ஜலான் மஸ்ஜித் இந்தியா சுற்றியுள்ள ஆறு முதன்மை சாக்கடை குழாய்களில் சோதனை நடத்தியும் எந்த தடயமும் கிடைக்கவில்லை, டாங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் ஷுலிஸ்மி அஃபண்டி கூறினார். ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நடைபாதையில் சரிந்து விழுந்த சம்பவத்தில் புதையுண்ட இந்திய மாது விஜயலட்சுமியை மீட்கும் பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நேற்று தலைநகரை சுற்றி ஆறு முதன்மை சாக்கடை கழிவுநீர் குழாய்களில் சோதனைகள் நடத்தப்பட்டது. இதில் பந்தாய் பாலத்தில் உள்ள கடைசி இண்டா ஓட்டர் கழிவுநீர் அகற்றும் இடமும் அடங்கும். இருந்தாலும் இதில் பாதிக்கப்பட்டவர் அல்லது புதிய தடயங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து மீட்பு பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. மீட்பு குழுவினர் இன்று காலை எட்டு அல்லது ஒன்பது மணிக்கு சம்பவம் நடந்த இடத்தில் தேடுதல் மீட்பு நடவடிக்கையை மீண்டும் தொடங்குவார்கள் என்று அவர் கூறினார்.